தமிழக அரசின்
இதெல்லாம் மைக்.
பிஆர்ஓ சில பொய்யான தரவுகளை தயார் செய்து தமிழ்நாட்டில் உள்ள அனைத்து ஊடகங்களுக்கு அனுப்பி வைத்து இந்த செய்தி அவசியம் நீங்கள் போட வேண்டும் என்று வற்புறுத்திய பிறகு இன்று காலை பல செய்தித்தாள்களில் வன்னியர்களுக்கு கல்வியிலும் வேலைவாய்ப்பிலும் பத்து புள்ளி ஐந்து விழுக்காடுக்கு மேல் வந்திருக்கிறது என்று பல ஊடகங்களில் பொய்யான செய்திகளை வெளியிட்டிருக்கின்றார்கள். இதை நாங்கள் வன்மையாக கண்டிக்கின்றோம். இது ஒரு அரசாங்கம் செய்வது என்பது எங்களால் ஏற்றுக்கொள்ள முடியவில்லை. இது ஏதோ ஒரு அரசியல் கட்சி செய்தால் இது வேறு, தமிழக அரசு இது செய்து கொண்டிருக்கிறது என்று பார்த்தால் இது என்னை பொறுத்த வரைக்கும் இது ஒரு மோசடி, இது ஒரு கோழைத்தனம். It is pure cowardice of the Chief Minister and the D M K government. இந்த தரவுகளில் சில தரவுகள் மூன்று ஆண்டுகள் கணக்கெடுத்திருக்கின்றார்கள், சில தரவுகள் பத்து ஆண்டுகள் எடுத்திருக்கின்றார்கள். அதிலே முக்கியமானது T N P S C group A, group B தரவுகளே கிடையாது. குரூப் சி, குரூப் டி, அதில் அதிகமாக குரூப் டி. இதில் சில தரவுகள் மூன்று ஆண்டுகளில் வன்னியர்களுக்கு பத்து விழுக்காடு கிடைத்திருக்கிறது. அதில் சில தரவுகள் என்ன, கான்ஸ்டபிள் கிளர்க்கு வேலை, இதுல பத்து பர்சன்ட் கிடைச்சிருக்குது. ஆனா இதுல குரூப் ஏல எவ்வளோன்னு இது வரைக்கும் வெளியில சொல்லல, குரூப் பில ஒன்றும் சொல்லல. அப்போ அவளுக்கு வேண்டுமென்று இந்த சமுதாயத்தை இழிவுபடுத்த வேண்டும். அது மட்டும் இல்ல, எம்பிசி உள்ள சமுதாயங்களுக்கு மத்தியில குழப்பங்கள் வர வேண்டும் என்று ஸ்டாலின் அவர்களும் திமுகவும் திட்டமிட்டிருக்கின்றார்கள். இது எவ்வளவு பெரிய ஒரு மோசடி பாருங்க. எங்களுடைய நோக்கம் இருபது பர்சன்ட் எம்பிசிக்கு எல்லாத்துக்கும் வரணும், வேலை கிடைக்கணும், கல்வி கிடைக்கணும். அதுக்காக தான் நாங்க போராடணும், நாங்க பாடுபட்டோம், நாங்க உயிர் இழந்தோம், நாங்க ஜெயிலுக்கு போனோம். இன்னும் வழக்கு எங்க எங்க மேல இருக்கு. எல்லாத்துக்கும் நியாயம் கிடைக்கணும், எல்லாத்துக்கும் நீதி கிடைக்கணும். ஆனா ஒரு பொய்யான செய்திகளை வேண்டுமென்றே பரப்பி கொண்டிருக்கின்றார். இன்னொன்னு, நான்கு நாட்களுக்கு முன்பு தான் தமிழக அரசு தமிழ்நாட்டினுடைய பிற்படுத்தப்பட்ட ஆணையம் பேக்வர்ட் கிளாஸ் கமிஷனுக்கு இன்னும் ஓராண்டு காலம் காலத்தை நீட்டித்து கொடுத்து கொடுத்திருக்கிறது. எக்ஸ்டென்ஷன் கொடுத்திருக்கிறார்கள். என்ன எதுக்கு கொடுத்துருக்காங்க தெரியுமா எக்ஸ்டென்ஷன்?
தரவுகள் சேகரிக்கிறது. எந்த எதுக்கு தரவுகள்? வன்னியர்களுக்கு உள்ஒதுக்கீடு எவ்வளவு கொடுக்கலாம் என்று தரவுகள் சேகரிக்க ஓராண்டு காலம் எக்ஸ்டென்ஷன் கொடுத்திருக்கிறது தமிழக அரசு நான்கு நாட்களுக்கு முன்பு. இந்த நான்கு நாட்களுக்கு பிறகு இவ்வளவு தரவுகள் வெளியிட்டு வெளியிட்டுக் கொண்டிருக்கின்றார்கள். அதுவும் கோழைத்தனமா. ஏன் நீங்க நியாயமா வெளியிடுங்களேன்? யார் மூலியமோ போட்டு யாரோ ஆர்டிஐ வச்சு பண்ண மாதிரியும் இப்படி எல்லாம் சொல்லி இது செய்யறதெல்லாம் நிச்சயமா நியாயம் கிடையாது. இந்த சமுதாயம் வன்னியர் சமுதாயம் கூலி தொழிலாளர் சமுதாயம், ரோடு போடுற சமுதாயம், அதிகமா மது குடிக்கிற சமுதாயம், கல்வி இல்லாத சமுதாயம், வேலை இல்லாத ஒரு சமுதாயம். அந்த கண்ணோட்டத்துல முதலமைச்சருக்கு பார்க்க தெரியல. கலைஞரா இருந்ததுன்னா நிச்சயமா பார்த்திருப்பார். ஆனா இவருக்கு அது தெரியல. சமூக நீதினா என்னன்னு தெரியல. தமிழ்நாட்டில் மிகப்பெரிய ஒரு சமுதாயம் வன்னியர் சமுதாயம்னா இது பின்தங்கி இருக்கிறது, பாதாளத்தில் இருக்கிறதுனா அந்த சமுதாயத்தை எப்படி முன்னேற்றலாம், எப்படி கல்வி கொடுக்கலாம், எப்படி வேலை கொடுக்கலாம், கொடுத்தாதான் தமிழ்நாடு முன்னேறும். அந்த கண்ணோட்டம் கூட முதலமைச்சருக்கு இல்லை. முழுமையிலையும் ஏதோ ஒரு அரசியலா பார்த்துட்டு இருக்கிறார். இது நிச்சயமா சரியான போக்கு கிடையாது. ஒரு முதலமைச்சருக்கு அழகு கிடையாது. அதுவும் கட்சி செய்தா பரவாயில்ல, ஏதோ இப்படி குழப்பம் பண்ணா பரவாயில்ல, அரசாங்கம் ஒரு குழப்பம் பண்ணதுல எனக்கு புரியல. எம்பிசி இருபது விழுக்காடு, எம்பிசியில நூத்தி பதினைந்து சமுதாயங்கள் இருக்கிறது. இந்த நூத்தி பதினைந்து சமுதாயங்களில் நூத்தி பதினாலு சமுதாயம் ஆறு புள்ளி ஏழு விழுக்காடு மக்கள் தொகையில் கணக்கு. மீதி இருக்கிற ஒரு சமுதாயம், அதாவது நூத்தி பதினைந்தில் நூத்தி பதினாலு சமுதாயங்கள் ஒட்டுமொத்தமா சேர்த்தா தமிழ்நாட்டின் மக்கள் தொகையில் ஆறு புள்ளி ஏழு விழுக்காடு. அதில் ஒரு சமுதாயம் வன்னிய சமுதாயம் மட்டும் பாத்தீங்கன்னா பதினான்கு விழுக்காடு. ஒரு சமுதாயம் பதினான்கு விழுக்காடு, மீதி இருக்கிற நூத்தி பதினாலு சமுதாயங்கள் ஆறு புள்ளி ஏழு விழுக்காடு. இது தரவுகள், இது ஜஸ்டிஸ் ஜனார்தனம் கொடுத்த தரவுகள். இதை வைத்துத்தான் ஜஸ்டிஸ் ஜனார்தனம் கொடுத்த தரவுகள் வைத்துதான் அருந்ததியர் உள்ஒதுக்கீடு கொடுத்தது, இஸ்லாமியர்கள் உள்ஒதுக்கீடு கொடுத்தது. அதற்கு முன்பு அம்பாசங்கர் தரவுகள் வைத்துதான் இருபது விழுக்காடு எம்பிசி உருவாக்குனது. அந்த தரவுகள் அடிப்படையில் தான் நான் சொல்கின்றேன் என்று. பதினாலு விழுக்காடு ஒரு சமுதாயம் இருக்கிறது, ஆனா பத்து விழுக்காடு வாங்கிட்டாங்க, பத்து விழுக்காடு வாங்கிட்டாங்க, பத்து வாங்கிட்டாங்கன்னு ஒரு பொய்யான செய்தியை திருப்பி திருப்பி சொல்றதெல்லாம் இது அரசுக்கு நல்லது கிடையாது, ஸ்டாலின் அவர்களுக்கு நல்லது கிடையாது. சமூக நீதி பேசுறதுக்கு இது வந்து ஒரு கீழ்த்தனமான நடவடிக்கையை நான் பார்க்கிறேன், கீழ்த்தனமான நடவடிக்கையை நான் பார்க்கிறேன். கடந்த முப்பது ஆண்டு காலமாக எந்தெந்த சமுதாயத்திற்கு என்ன வேலை கிடைச்சது, என்ன படிப்பு கிடைச்சது, அந்த ஒரு வெள்ளை அறிக்கை விடுங்க. எதுக்கு குழப்பம் இதுல?
யார் யாருக்கு எவ்வளவு வேலை கிடைச்சதுன்னு உங்ககிட்ட இருக்கும், நிச்சயமா இருக்கு. அதை வச்சு தானே நீங்க வந்து வெளியில தரவுகள், உங்களுக்கு வேண்டிய தரவுகள் வெளியிடுறீங்க. நூத்தி பதினஞ்சு சமுதாயத்துல எந்தெந்த சமுதாயத்துக்கு என்ன வேலை கிடைச்சது, என்ன படிப்பு கிடைச்சது, எத்தனை பேர் எம்பிபிஎஸ் கிடைச்சது, எத்தனை பேர் சட்டம் கிடைச்சது, எத்தனை பேருக்கு டென்டல் கிடைச்சது, வெளியிடுங்க. அதுதான் எங்களுடைய கோரிக்கை. நீண்ட நாங்க இதுக்காக கோர்ட்டு கூட நாங்க போயிருக்கிறோம். நாங்க கோர்ட்டுக்கு போனோம். கோர்ட்டுக்கு போனப்போ அப்போ தமிழக அரசு என்ன சொன்னாங்கன்னா, இது சட்ட ஒழுங்கு பிரச்சனை வந்துடும், சமுதாயங்களுக்குள்ள சட்ட ஒழுங்கு பிரச்சனை வந்துடும், அதனால இந்த தரவுகளை நான் வெளியிட முடியாதுன்னு சொன்ன அரசாங்கம் இப்ப என்ன, இப்ப வெளியிடுறீங்களே, அதுவும் முழுமையா வெளியிடுங்க, வேண்டான்னு சொல்லல,
இந்த விவகாரத்தில் பாமக அடுத்த கட்ட நிலைப்பாடு
நிச்சயமா இருக்கும். அது நாங்க எங்களுக்குள்ள பேசி நாங்க, ஏன்னா இது வந்து ஒரு மோசடியா நான் பாக்குறேன். நாங்க கேட்கறது என்ன, தமிழ்நாட்டுல இன்னைக்கு அறுபத்தி ஒன்பது விழுக்காடு இடஒதுக்கீடு ஆபத்து வந்திருக்கு. உச்சநீதிமன்றத்துல இந்த வழக்கு இருக்கு. என்னைக்கு வேணாலும் உச்சநீதிமன்ற நீதிபதிகள் இந்த வழக்கு எடுத்தாங்கன்னா தமிழ்நாட்டுல தரவுகள் இல்லை, ஜாதிவாரி கணக்கெடுப்பு நடத்தல அப்படின்னு சொல்லிட்டு ஒட்டுமொத்தமான அறுபத்தி ஒன்பது விழுக்காடு இடஒதுக்கீடை ரத்து பண்ண வாய்ப்பு இருக்கு, நிச்சயமா வாய்ப்பு இருக்கு. அப்படி ஒரு கட்டத்துல ரத்தாயிடுச்சுன்னா அதுக்கப்புறம் நடக்கிறது வேற. அடுத்த நிமிடம் திமுக அரசு கவுழும், அடுத்த நிமிடம் பதவியிலிருந்து ஓடி போயிடணும். அதெல்லாம் சாதாரண பிரச்சனை வேற இல்லை. அதெல்லாம் அதுதான் நான் தொடர்ந்து சொல்லிட்டு வரேன். நான் எடுங்க, கணக்கெடுப்பு நடத்துங்க. பீகார்ல நடத்துனாங்களே, பீகார்ல அதிகாரம் இருக்குது இல்லைன்னு எப்படி சொல்ல முடியும் நீங்க? பீகார்ல அதிகாரம் இருக்கு, எடுத்தாங்க. பீகார்லுடைய உயர் நீதிமன்றம் அதை ஏத்துக்கிட்டாங்க, இந்தியாவோட உச்ச நீதிமன்றமும் அதை ஏத்துக்கிட்டாங்க, அந்த கணக்கெடுப்பு எடுத்துக்கிட்டாங்க. ஆந்திராவில் எடுத்துட்டாங்க, தெலுங்கானால எடுத்துட்டாங்க, கர்நாடகாவில் எடுத்து முடிச்சுட்டாங்க, ஒரிசால எடுத்துட்டு இருக்காங்க, ஜார்க்கண்ட்ல எடுத்துட்டு இருக்காங்க. அப்போ இவ்வளோ மாநிலங்கள்ல அவங்களுக்கு என்ன அதிகாரம் இல்லையா? என்ன இருக்கு, உங்களுக்கும் அதிகாரம் இருக்கு. Indian statistical act two thousand eight படி பஞ்சாயத்து தலைவருக்கு அதிகாரம் இருக்கு, முதலமைச்சருக்கு இருக்காதா என்ன? அந்த அதிகாரத்தை பயன்படுத்தி இந்த கணக்கெடுப்பெல்லாம் நடத்தி எந்தெந்த சமுதாயத்துக்கு கிடைக்கலையோ, முப்பது நாற்பது ஐம்பது ஆண்டுகள் எந்தெந்த சமுதாயத்துக்கு வேலை வாய்ப்பு இல்லையோ, எந்தெந்த சமுதாயத்துக்கு கல்வி இல்லையோ, அந்த சமுதாயத்திற்கெல்லாம் இந்த கணக்கெடுப்பு நடத்தி அவங்களுக்கு கொடுக்கணும். அதுதான் சமூக நீதி, அதுதான் எங்களுடைய நோக்கமே. இது ஏதோ வன்னியர் பிரச்சனை, இது ஏதோ ஒரு தாழ்த்தப்பட்ட பிரச்சனை, பட்டியலின பிரச்சனை கிடையாது. இது சமூக நீதி பிரச்சனை. முதலமைச்சருக்கு இது முதல்ல புரிஞ்சுக்கணும். இது வந்து இது பிற்காலத்துல அவங்களுக்கு தான் இது பாதகமா வரும்னு. பிற்காலம்னா ரொம்ப காலம் கிடையாது, பதினெட்டு மாசத்துல தேர்தல் வருது. தேர்தல் நேரத்துல தெரியும் அவங்களுக்கு.
அருந்ததியர்களின் உள்ளிட குறித்து.
நெருப்புல நெருப்புல கை வச்சிருக்கிறாங்க, அக்னி சுட்டுடும். இல்லை, இப்போ ஒன்று நான் தமிழ்நாட்டுக்கு கடந்த ஆண்டு இப்போ வந்தது, இப்போ இந்த இந்த மாவட்டத்தில் தான் கடந்த ஆண்டு வந்து மிகப்பெரிய ஒரு வெள்ளம் வந்து, வரலாறு காணாத வெள்ளம் வந்தது. காயல்பட்டினத்தில் வந்து ஒரே நாளில் தொள்ளாயிரத்தி இருபத்தஞ்சி மில்லிமீட்டர் மழை பெஞ்சது, கடுமையான வெள்ளம்.
அப்பயும் நானும் வந்து பார்த்தேன், வெள்ளத்தை பார்த்தேன். அப்போ கோரிக்கை வைத்தோம். உடனடியாக மத்திய அரசு வந்து முதல் கட்டமாக இரண்டாயிரம் கோடி கொடுக்கணும், அதன் பிறகு கிட்டத்தட்ட பதிமூணாயிரம் கோடி கொடுக்கணும்லாம் எங்களுடைய கோரிக்கை வைத்தோம். இன்றைக்கும் நாங்கள் அது நியாயமான கோரிக்கை தான் வச்சிருந்து தமிழக அரசும் கேட்டுச்சு. மத்திய அரசு அந்த காலகட்டத்தில் வந்து நாங்கள் வந்து தொள்ளாயிரம் கோடி கொடுத்துருக்குறோம், அது நானூற்றி ஐம்பது கோடி நானூற்றி ஐம்பது கோடி அது வந்து டிசாஸ்டர் ப்ரிப்பேர்ட்னஸ் கொடுத்துருக்கு, ஆண்டுதோறும் கொடுக்குற பணத்தை தான் கொடுத்துருக்குறாங்க. அது இன்னும் கொஞ்சம் கொடுக்கணும்னு நாங்கள் கோரிக்கை வச்சுருக்கிறோம். மத்திய அரசு வந்து பாரபட்சம் இல்லாமல் பணியாற்ற வேண்டும். இது போன்ற ஒரு பேரிடர் வந்த நேரத்தில் வந்து நிச்சயமாக கொடுக்கணும், பணம் கொடுக்கணும். ஆனால் அதே வேளையில் எல்லாமே மத்திய அரசு கொடுக்கணும் மத்திய அரசு கொடுக்கணும்னு எதிர்பார்க்க கூடாது. மாநில அரசு, தமிழ்நாடு அரசு வந்து இந்த ஆண்டு நாலு லட்சம் ரூபாய்க்கு நாலு லட்சம் கோடி ரூபாய்க்கு பட்ஜெட்டை போட்டிருக்காங்க. நாலு லட்சத்தி பன்னெண்டாயிரம் கோடி ரூபாய்க்கு பட்ஜெட்டை போடுற தமிழக அரசு அதில் ஒரு ரெண்டாயிரம் கோடி ஒதுக்க முடியாதா? பேரிடருக்கு முன்னெச்சரிக்கை நடவடிக்கை எடுக்க முடியாதா? அப்போ எதுக்கு நீங்கள் பட்ஜெட்டை போடுறீங்க? நீங்களும் உங்கள் பட்ஜெட்டில் ஒரு ஒதுக்கீடு செய்யணும். ஏதோ பிரச்சனை, எப்போ காலநிலை மாற்றம் பருவநிலை மாற்றம்னு அது எல்லாருக்கும் தெரிஞ்சது தான். இப்போ இது நடந்துட்டு இருக்கு, இன்னும் மோசமாக வரப்போகுது. அப்போ அடுத்த கட்டம் நிச்சயமா இதோட பெரிய வெள்ளம் வரும், இதோட பெரிய வறட்சி வரப்போகுது, குடிநீர் பிரச்சனை வரப்போகுது, எல்லாமே இருக்கு. அப்போ என்ன செய்யணும்னா முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகளுக்காக, திட்டங்களுக்காக ஒண்ணு, இது போன்ற பேரிடர்களுக்காக தனி நிதி ஒதுக்கீடு செய்யணும். அதுதான் நல்ல நிர்வாகம். வீட்டம்மா வர சொன்னாங்க, கூப்பிட்டாங்க, நான் வந்தேன். நான் முருகனை பார்த்தேன். எல்லாரும் உங்களுக்கு எல்லாத்தையும் சேர்த்து தான் நான் வேண்டிக்கிட்டேன்.
ஒருவேளை இல்லை, ஒருவேளை பாஜக கூட தமிழகத்துல பெரிய கட்சியா நீங்க தான் இருக்கீங்க, அதனால ஆன்மீகத்துக்கு முக்கியத்துவம் எதுவும் கொடுக்குறீங்களா?
நான் ஷப்பா அப்பா நான் அதெல்லாம் எல்லாம் நான் இப்போ அதுக்கு முன்பு நான் திருப்பதி நான் போயிருக்கிறேன், பழனி போயிருக்கிறேன், நான் எல்லா கோயிலுக்கு போயிட்டு இருக்கிறேன், கேரளாவில் போயிருக்கேன், அநேக கோயிலுக்கு போயிருக்கிறேன் நான்.
அதான் ஆன்மீகத்துக்கு இல்லை, யாகங்கள் சிறப்பு யாகம்,
எதிரிகளை வீழ்த்தக்கூடிய சத்ரு சம்ஹார பூஜை பண்ணதா ஒரு தகவல்.
எதிரிகளை வீழ்த்துற யாகம்லாம் இது ஏதாவது?
அதெல்லாம் நீங்களே சொல்ற செய்தி, அதெல்லாம் எனக்கு அப்படி என்னன்னு கூட தெரியல எனக்கு.